உதய பல சாதனைகளை பெற்றவர்கள் ஒன்று என்று சொல்லும் போது சந்தோஷம் அதை விட சந்தோஷம் ஒன்பது லட்சம் ரூபாய் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும்

అవచనం అనదరు గుప్. సతబందు గుప్నర్గం. నవీగేసి శిరమారమంటే ఆ ర ఏజి ఎకడచమారమంటే మానవచెరవన తలస కొనిట కడగదురి వేవన. కడగదురి వేవన. నాగరికత సబర ట్రిక్ అంగం. వాషి బిచ్ చట్రం సపోర్టింగ్ వినట పోటెంటివల్ ప్రెమిటవత. ஒவ்வொரு முறையும் ஈரோடுக்கு வரும்பொழுது ஒரு தனி கட்சி ஏற்படும் அதற்கு காரணம் பெரிய ஈரோடு ஒரு கீழே அண்ணாவுக்கும் தலைஞர்களுக்கும் ஒருவர் அவர்களை அப்படிப்பட்ட பெரியவருடைய ஈரோடுமானது ஒத்தமந்தை கலைஞருடைய பேருந்தர் ಪಟ್ಟಿಯಾಗಿ <Sansi>

தலைவர் மற்றும் இளைஞர்கள் தற்போது அமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் குழுவினரை அன்புடன் பெருந்து

கையுள்ளோட அடிப்படையாக கரூர் மாவட்டம் கரூர